என்னடா அலக்கருவாடா கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் வந்து எங்கள் ஆட்டுக்குட்டிங்களுக்கெல்லாம் பசியை தீர்க்க தான். அது ரொம்ப கத்துதுங்க மழையில். எங்கடா இலை இருக்குன்ட்டு இப்படி அலைஞ்சி தேடி ஒரு மரத்தை பார்த்தாச்சு. அதில் தான் போய் நான் இப்போ உடைக்க போகிறேன். என் வீட்டுக்கார உடச்சி வையான்னா உடச்சி வைக்காமே போயிட்டாரு. நான் தான் உடைக்கணும், என்ன பண்ணுறது? இவ்வளோ உயரம் இருக்குங்க, அதை இழுக்கவே முடியல. ரொம்ப மல்லு கட்டி தான் அதை உடைச்சேன். இருந்தாலும் அந்த கொள்ளைக்காரங்க வந்தால் அவ்வளோதான். என்னமோ மரமே இல்லைங்க, எல்லாரும் மொட்டையாக உடச்சி உடச்சி இந்த எல்லோரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த மழை காலத்தில் இந்த ஆடுங்களுக்கு தாங்க ரொம்ப இந்த பசியை தீர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தாங்க மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்பாங்க. இந்த ஆடு மாட்டுங்களுக்கு மரம் இருந்தால் தான் அதுங்க பசியை தீர்க்க முடியும். அப்போங்க அந்த இலைய ஒடிச்சு போடலாம். நம்ம பசியை தீர்த்துடுறோம், நம்ம 3 வேளை சாப்பிட்றோம். அதுங்க மழை பெஞ்சால் என்ன சாப்பிடும்? இலையெல்லாம் வந்து கீழே வந்து ஒரே மண்ணாக இருக்கும். அதை சாப்பிடையே அதுங்க அச்சப்பட்டுக்கிட்டு பட்னியாக கிடந்துக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்கும். அதுங்க பசியை நம்ம தீர்த்துட்டோம்னா நம்ம நிம்மதியாக எல்லா வேலையும் பார்க்கலாங்க. அதான் இப்போ தான் ஒடிச்சிட்டு வந்தேன். இலையெல்லாம் போட்டாச்சு. அப்புறம் வேலையை பார்க்க வேண்டியதான். ஓகே.